வணக்கம். APR news சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு பஜார் பகுதியில் பல மாதங்களாக கழிவுநீர் மழைநீர் தேங்கி நிற்கிறது. நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படுத்தும் அபாயமும் உள்ளது. இதை பள்ளிப்பட்டு பேரூராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என மக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சி ஆந்திர மாநிலத்தை ஒட்டிய மிக அருகில் உள்ள ஒரு பேரூராட்சி ஆகும். இந்த பள்ளிப்பட்டில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களிலிருந்தும் மற்றும் ஆந்திராவிலிருந்தும் வந்து செல்கின்றனர். அவர்கள் வந்து செல்லும் மிக முக்கிய பகுதி பஜார் பகுதி மற்றும் மேற்கு தெரு பகுதி. இங்கு சீரான முறையில் சாலை அமைக்கவில்லை. சீரான முறையில் கழிவுநீர் கால்வாய் மழைநீர் வடி கால்வாய் அமைக்கவில்லை. இதனை செய்ய வேண்டிய பேரூராட்சி செயல் அலுவலர் கடமையை மறந்து எட்டிக்கூட பார்ப்பதில்லை. மக்கள் பிரச்சனை என்றால் இவர்களுக்கு என்னவென்று தெரியவில்லை. இப்படி ஒரு மோசமான சூழ்நிலையில் ஒரு சில பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து பள்ளிப்பட்டு பேரூராட்சி அதிகாரிகளும் உள்ளனர். பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் உள்ள வார்டு பகுதிகளில் மக்கள் பிரச்சனை என்னவென்றே தெரியாதது போல் செயல் அலுவலர் செயல்பட்டு வருகிறார். பள்ளிப்பட்டு பஜார் மேற்கு தெரு பகுதியில் பல மாதமாக கழிவுநீர் மழைநீர் துர்நாற்றம் வீசும் பகுதியாக உள்ளது. இங்கு தேங்கி நிற்கும் தண்ணீர் செல்வதற்கான எந்த ஒரு வழிவகையும் செய்யவில்லை. இதை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் எட்டிக்கூட பார்க்கவில்லை. அரசு வழங்கும் சம்பளம் வந்தால் போதும், மக்கள் பிரச்சனையை நாங்கள் ஏன் பார்க்க வேண்டும் என்று அதிகாரிகள் நினைத்து வருகின்றனர். அவர்கள் கடமையை மறந்துள்ளனர் என்று பள்ளிப்பட்டு பேரூராட்சி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். பல மாதமாக நிற்கின்ற தண்ணீர் வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விபத்துக்களை ஏற்படுத்தும் பகுதியாகவும் மற்றும் நோய் தொற்று ஏற்படும் பகுதியாகவும் மாறியுள்ளது. மேலும் உடனடியாக இந்த பகுதி தண்ணீரை அகற்றாத காரணத்தினால் பெண்கள் சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதியில் செடிகளை வைத்து நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். அப்பொழுதும் கூட பேரூராட்சி செயல் அலுவலர் வந்து பார்க்கவில்லை என மனவேதனையுடன் பெண்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இப்படி பள்ளிப்பட்டு பேரூராட்சி அதிகாரிகள் தங்கள் கடமையை மறந்த இவர்கள் மீது தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பள்ளிப்பட்டு பேரூராட்சி மக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.